கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலில் உள்ள ஒரு முகாமுக்கு அருகே ரெட் ஹேஃபர் என்றழைக்கப்படும் ஒரு சிவப்பு கிடாரி பலியிடப்பட இருப்பதாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். சரி, அந்த கிடாரி எதற்காக பலியிடப்பட வேண்டும்? இதை பற்றி பைபிள் என்ன கூறுகிறது என்பதை பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டின்படி ஜெருசலேமின் மூன்றாம் தேவாலயத்தை கட்டுவதற்கு முன்பு அந்த இடம் தூய்மை அடைய வேண்டும். இதற்காக ரெட் ஹேஃபரின் சாம்பல் தேவைப்படுகிறது என யூதர்கள் நம்புகிறார்கள். அதாவது அந்த சாம்பல் இல்லாமல் தேவாலயம் கட்டும் பணியை துவங்க முடியாது என அவர்கள் நம்புகிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு ரெட் ஹேஃபர் எனும் சிவப்பு கிடாரியின் மறுபிறப்பு கடைசி நாட்கள் தொடர்பான தீர்க்க தரிசனங்களை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதாவது உலகம் தயாராக இல்லாத ஒரு புதிய கட்டத்திற்குள் நம்மை இழுத்துச் செல்லும் நிகழ்வாக இது இருக்கலாம் என கூறப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பைபிள் ரீதியாக ரெட் ஹேஃபர் எனப்படும் சிவப்பு கிடாரி உலகத்தில் எங்கேயும் இருந்ததில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் டெக்சாஸிலிருந்து ஐந்து சிவப்பு கிடாரிகள் இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டன. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி பைபிள் தீர்க்க தரிசனங்களில் கூறப்பட்ட கடுமையான நிபந்தனைகளில் ஒன்று அல்லது இரண்டை பூர்த்தி செய்துள்ளன என்று கூறப்படுகிறது. இந்த சிவப்பு கிடாரி எபிரேயர்களால் ஃபாரா அடுமா என்று அழைக்கப்படுகிறது. இது எண்ணாகமம் அதிகாரம் பத்தொன்பதில் காணப்படுகிறது. எவ்வித குறைபாடும் இல்லாத கரைபடாத சிவப்பு கிடாரியை பலியிட்டு அதை முழுமையாக எரிக்க தேவன் இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிட்டார். அந்த சாம்பல் புனித நீரில் கலக்கப்பட்டு இறந்தவர்களுடன் தொடர்பு கொண்டவர்களை சுத்திகரிக்க பயன்படுத்தப்படும். தேவனின் பரிசுத்த பிரசன்னத்தில், குறிப்பாக தேவாலயத்தில் நுழைவதற்கு இது ஒரு சடங்காக அமைந்தது. கிபி எழுபதில் இரண்டாவது ஜெருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டதிலிருந்து ஆலய வழிபாடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் யூதர்கள் மேசியாவின் வருகையையும் ஆலய வழிபாட்டை மீட்டெடுக்கவும் ரெட் ஹேஃபர் எனப்படும் சிவப்பு கிடாரியின் மூலம்தான் சாத்தியமாகும் என நம்புகின்றனர். கிறிஸ்தவ தீர்க்க தரிசனம் இதனை ஒப்புக்கொள்கிறது. ஆனால் இதில் வேறுபட்ட கண்ணோட்டத்தை கொண்டுள்ளது.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனத்தில் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள் என்று கூறப்பட்டிருக்கும். இந்த வசனத்தில் கூறப்படும் பரிசுத்த ஸ்தலம் என்பது ஆலயம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டுமென்றால் அதற்கான திறவுகோலான அந்த சிவப்பு கிடாரி தேவை. அது இல்லாமல் யூதர்களின் புனித சடங்கிற்கு சாத்தியம் இல்லை. இந்த சடங்கு இல்லாமல் மூன்றாம் தேவாலயத்திற்கும் சாத்தியமில்லை. அதன் சாம்பல் இல்லாமல் எந்த யூத போதகரும் கோவிலில் பிரசங்கிக்கவோ அல்லது சேவை செய்யவோ முடியாது. பைபிள் தீர்க்க தரிசனத்திற்கான மேடை முழுமையடையவில்லை. அதனால்தான் பல கிறிஸ்தவர்களும் யூதர்களும் சிவப்பு கிடாரியை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். சிலர் இது தீர்க்க தரிசன நிகழ்வுகளின் இறுதி சங்கிலியை தூண்டக்கூடும் என்று நம்புகிறார்கள். அந்தி கிறிஸ்துவின் எழுச்சி, மிகுந்த உபத்திரவம், இறுதியில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெற்றிகரமான வருகை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இது வெறும் யூகமல்ல, இது நிறைவேறும் வேத வாக்குத்தத்தம். வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், இதோ அவர் மேகங்களுடனே வருகிறார், ஒவ்வொரு கண்ணும் அவரை காணும் என்று கூறப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட தருணம் நம்மை நெருங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதல் வந்துள்ள அறிக்கைகள் இஸ்ரேலில் ஒரு முகாமிற்கு வெளியே சிவப்பு கிடாரியின் பலிக்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாகவும், இஸ்ரேலுக்கு கொண்டுவரப்பட்ட ஐந்து கிடாரிகளுக்கான குறைபாடற்ற பரிசுத்த தகுதிக்காக கவனமாக பரிசோதித்து வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கின்றன. இந்த சிவப்பு கிடாரியின் பலி மூன்றாவது தேவாலய கட்டுமானத்திற்கான முதல் தியாகமாகவும் இறுதி காலத்தின் சாட்சியாகவும் இருக்கக்கூடும். இதனை விழாவாக கருதும் இஸ்ரேலிய அதிகாரிகள் பஸ்கா விடுமுறைக்குள் நடத்த திட்டமிட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. இதனை யூத மக்களிடையே தூய்மைப்படுத்துதல் மற்றும் புதுப்பித்தலின் ஒரு முக்கியமான காலமாக கருதப்படுகிறது. அதன் ஆழமான மற்றும் மத மற்றும் அரசியல் தாக்கங்கள் காரணமாக இந்த நிகழ்வு ரகசியமாக மறைக்கப்பட்டிருந்தாலும், இந்த பழங்கால சடங்கு யூத மற்றும் கிறிஸ்தவ வேதங்களில் முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசன நிகழ்வுகளை இயக்கக்கூடும் என்பதை உலகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில், இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று இயேசு கூறியதை மனதில் கொண்டு ஒவ்வொரு விசுவாசியும் விழித்திருக்க வேண்டும்.
வார்த்தையில் நங்கூரமிட வேண்டும், ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ஏனெனில் இறுதி அத்தியாயம் வரி வரியாக எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை விழிப்புணர்வுடன் உற்று நோக்குபவர்களே அந்த அடையாளங்களை உணர்ந்து புரிந்து கொள்ள முடியும்.